அகநானூறு பாடல். முல்லை கார்காலத்தின் வருத்தமும் காதலியின் புலம்பலும். திணை: முல்லை. துறை: பாசறைக்கண். தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: இடைக்காடனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சம். இரு விசும்பு இவர்ந்த கருவி மா மழை. நீர் செறீ நுங்கின் கண் சிதர்ந்த போல். சூர் பனிபன்ன தன் வரல் ஆலியொடு. பரூஉ பெயல் அழி துளி தலை. வான் நவின்று. குரூஉத் துளி பொழிந்த பெரும் புலர் வைகறை. செய்து விட்டன்ன செந் நில மருங்கில். செறித்து நிறுத்தன்ன த அறல் பருகி. சிறு மறி தழீஇய தெரிநடை மடப் பிணை. வலம் திரி மருப்பின் அண்ணல் இரலையொடு. அலங்கு சினைக் குருந்தின் அல்கு நிழல் வதிய. சுரும்பு இமிர்பு ஊத. பிடவு தலை அவிழ. அரும் பொறி மன்னிய ஆன வரிநனல். மணி மிடைப் பவளம் போல அணி மிகக். காயாஞ் செம்மல் தாய் பல உடன். ஏயல் மூதாய் இரும் புறம் வரிப்ப. புலன் அணி கொண்ட கார் எதிர் காலை. ஏந்து கொட்டு யானை வேந்தன் பாசறை. வினையொடு வேறு புலத்து அல்கி நன்றும். அறவர் அல்லர் நம் அருளாதோர் என. நம் நோய் தன்வயின் அறியாள். எம் நொந்து புலக்கும் கொல் மாயோளே. கருமையான மேகங்கள் வானில் பரவி, நீர் நிறைந்த நுங்கு போல மழையைச் சிதறுகின்றன. குளிர் வாட்டும் பனி மற்றும் பெரிய ஆலங்கட்டி மழையோடு சேர்ந்து பெருமழை பெய்கிறது. புலர்ந்த அதிகாலையில் செந்நிற நிலத்தில் நீர் தெளித்துவிட்டது போல் இருக்கிறது. அடர்த்தியாகப் பாய்ந்து வந்த தெளிந்த நீரைப் பருகிய பெண் மான் தன் குட்டியைத் தழுவி மெதுவாக நடந்து ஆண்மானோடு குருந்த மரத்தின் நிழலில் தங்கி இளைப்பாறுகிறது. வண்டுகள் ரீங்காரிக்கின்றன, பிடவு மலர்கள் மலர்கின்றன, புள்ளிகள் கொண்ட மயில்கள் கூவுகின்றன. காட்டில் காயா மலர்கள் மணிகளாகவும் பவளம் போலவும் உதிர்ந்து கிடக்கின்றன. ஈசல்கள் ஈரமான தரையில் வரிசையாக ஊர்கின்றன. இப்படி கார்காலத்தின் காலைப் பொழுது அழகாக இருக்கிறது. யானைப் படையுடன் வேந்தன் போருக்குப் போய் வேறொரு தேசத்தில் தங்கியிருக்கிறார். நம்மை நினைக்காத அவர் நல்லவர் அல்ல என்று என் காதலி என் வருத்தத்தை உணராமல் தன்னையே நொந்து கொண்டு புலம்புவாளோ? மேகங்கள் மழையைப் பொழிகின்றன, பனிக்கட்டியும் சேர்ந்து கொட்டுகிறது. புலர்ந்த வைகறையில் செம்மண் நிலத்தில் நீர் தேங்கி நிற்கிறது. ஆடுகள் மான்களுடன் குருந்த மரநிழலில் ஒதுங்குகின்றன. காயா மலர்கள் மணலில் சிந்திக் கிடக்கின்றன. வண்டுகள் ரீங்கரிக்கின்றன, மயில்கள் ஆடுகின்றன.
கார்காலத்தின் இந்த அழகிய காலை வேளையில் தலைவர் பிரிவால் வாடும் தலைவி, யானைப்படையுடன் சென்ற தலைவர் நம்மை நினைக்காமல் வேறு தேசத்தில் இருக்கிறார், அவர் நம்மை நினைக்காது நியாயமா என்று புலம்புகிறாள். தலைவியின் வருத்தத்தை அவர் உணரவில்லை என வருந்துகிறாள்.